Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை rasi palangal வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இரண்டு கூடிய செவ்வாய் சூரியனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. அது இரண்டாம் இடத்துல இருக்கிறது. மேலும் நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனியுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 12ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் சேவிங்ஸ் மூலமாக நல்ல பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக நீங்கள் புதிய புதிய வாய்ப்புகள், புதிய சேவிங்ஸில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு சில சேமிப்பு வந்து இப்போ மெச்சூர்ட் ஆகி உங்களுக்கு வந்து பணம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த தினம் வந்து உங்களுக்கு அமைகிறது. மேலும் நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பண வரவுகள் பெறுகிறதுனால பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுங்க. மிகப்பெரிய நன்மைகள், பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. வியாபாரம் மூலமாக உங்களுக்கு தனலாபம் உண்டுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால வியாபாரிகள் முகத்தில் இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல சூழல் தான் இருக்குங்க. எனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷமாக வேலை செய்வீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். குடும்ப வாழ்க்கையும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தில் அமைதி பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத உதவிகள், நீங்களே எதிர்பார்க்காத சில அன்எக்ஸ்பெக்டடான உதவிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க. அதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாகும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதனால உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷம் பெறுங்க. உங்களுடைய ஆரோக்கிய சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் உங்க சிந்தனையிலும் புத்தியிலும் நல்ல ஒரு தெளிவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுகிறது. எனவே அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது மேன்மையான நல்ல முன்னேற்றகரமான நிறைய சூழல் உங்களுக்கு இருக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்கிறதுனால உங்க இல்லத்துல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு வீட்டில் வந்து ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துவதன் மூலமாக நீங்கள் இப்பொழுது சிறப்பாக பெற முடியும். தனஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால பண வரவுகள் பெருகும். அதன் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கள் கண்டிப்பாக சமாளிக்க முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள நீங்க தேவையில்லாத டென்ஷன்லாம் நீங்க மனசுல ஏற்றிக்க கூடாதுங்க. இப்பொழுது உங்க வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று நீங்கள் எப்படியெல்லாம் சேவிங் செய்யலாம், பணத்தை எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க கண்டிப்பாக ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் உங்களுடைய பர்சனலான விஷயங்களை தலையிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழல் தான் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு திருமண வாழ்க்கையும் அழகாக மாறும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு செயல்பட்டாகணும். ஏன்னா உங்க காதலர் வந்து உங்களுக்கு விரும்பத்தகாத சில செயல்பாடுகளை செய்வார். அதனால கூடுதல் பொறுமை இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில தேவை. அதன் மூலமாக உங்களது எதிர்காலத்திற்கான காதல் உறவை வந்து சிறப்பாக நீங்கள் வலுப்படுத்தி கொண்டு போக முடியுங்க. இன்னைக்கு அவசரப்படாதீங்க. எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கோபத்தையும் நீங்கள் காட்டக்கூடாதுங்க உங்க மனக்குறந்த காதலர்கிட்ட. அப்படி நீங்க கொஞ்சம் இணக்கமாக கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இப்பொழுது நீங்கள் அவுட்டோர் போக விரும்புவீங்க. அப்படியே ஜாலியாக காத்தாட அப்படி நடக்கலான்ட்டு உங்களுக்கு ஆசை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆனால் அப்படி நீங்கள் நடக்கிறது மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெருகக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நாள் முழுக்க பலன் தருங்கிறதுனால காலையில் நீங்கள் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போகலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அமைதியின் உறைவிடமான உங்களது இதயத்தில் இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து நல்ல சூழ்நிலை உருவாக்க முடியும். அதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வீட்டை இன்னைக்கு சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அனைவருக்குமே இருக்குங்க. அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறும். குடும்பத்திலும் அமைதி பெறுங்க. சின்ன சின்ன சில தலையீடுகள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஆனந்தத்தை தருவதற்கு உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வார், முயற்சி செய்வார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் தேவையில்லாத சில வேலைகளையும் சோம்பேறித்தனமான சில செயல்பாடுகளும் உங்க வாழ்க்கை துணை செய்யறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து உங்க வேலைகள் லேட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக தான் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்குங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. வெவ்வேறு வகையில் நீங்க பிளான் பண்ணுங்க. நிறைய காரியங்களை திட்டமிட்டு செயல்பட்டுருங்க நண்பர்களே. முருகப்பெருமான் வழிபாடு இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. உங்க காரியங்களில் உங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தடைகள், இடையூறுகள் எல்லாத்தையுமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க. உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாம் நீங்க வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமையுங்க. காஸ்ட்லியான பொருட்கள் வாங்குவீங்க. மேலும் உங்களுக்கு நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது. அற்புதமான ஒரு நாள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு சிறப்பாக இடையூறுகள் எல்லாமே அகலும். நல்ல பண வரவுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு ஒயிட் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே வெள்ளை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் நம்பர் 5 5 நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்னைக்கு பெருசாகுங்க. வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் திட்டமிட்ட பிளான் படி உங்கள் காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அதனால திட்டமிட்டு செயல்பட்டுருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நட்புறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. பிளான் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் வேற லெவலில் உங்களுக்கு திருப்தி ஏற்படுங்க. இடையூறுகள் எல்லாமே அகலும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் அமையுங்க. நல்ல உதவிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. காரியங்களில் நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு சிந்தனை தெளிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாளுங்க. தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.